இது தொடக்க நிறுவனங்களின் காலம்.
அப்படியானால் நாம் தொடங்கும் போது எதற்கெல்லாம் கவனம் செலுத்த வேண்டும்? முதலில் நாம் ஒரு பெயரை உருவாக்கும் போது அது வணிகத்திற்கு பொருத்தமாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். மேலும் 4 முதல் 6 எழுத்துக்கள் உள்ள பெயர்களில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த 4 விஷயங்களுக்கு நன்றாக கவனம் செலுத்தினால் நாங்கள் ஒரு சிறந்த தொடக்க நிறுவனத்தை அமைக்கலாம்.
நாம் தேர்வு செய்யும் பெயர் குறுகிய, கவர்ச்சிகரமான மற்றும் மக்கள் மனதில் விரைவில் பதிந்துவிடும் வகையில் இருக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம்.
நாம் அந்த வலைத்தளத்திற்கு சென்று நான் விரும்பும் பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளது என சரிபார்க்க வேண்டும். நாம் 2 வர்த்தக அடையாளங்கள் சரிபார்க்க வேண்டும். நாம் கீழே காட்டியுள்ள கமெனுக்கு சென்று பெயர் .com.organisation இல் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை சரிபார்க்க வேண்டும்.
நாம் எவரும் நிறுவன பெயரை பயன்படுத்துகிறார்களா மற்றும் கிடைக்குமா என்பதை சரிபார்க்க வேண்டும். நமது பெயரை பதிவு செய்வதில் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் கருத்து இடுங்கள். இது ஒரு தொடக்க நிறுவனம். நான் உங்களுக்கு தேவையான வழிமுறைகளை வழங்குகிறேன்.
நீங்கள் கவலைப்பட்டால் இதை பகிர்வதில் தயங்க வேண்டாம்.
சிரிப்பை சரிபார்த்து அனைத்தையும் கண்டுபிடிக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் இணைப்பில் சேர்ந்து சரியான தகவல்களை வழங்கும்.